வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, Digital India. இந்த Digital India நமக்கு எந்த அளவுக்கு ஒரு நன்மையை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த Digital India இதனுடைய ஆரம்ப கால ஸ்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சி வந்துட்டு ஆட்சிக்கு வந்ததும் பண மதிப்பிழப்பு ஏற்படுத்தினாங்க. இந்த பண மதிப்பிழப்பு அப்படிங்கிற வந்துட்டு எவ்வளவோ எதிர்ப்புகளை மத்திய அரசு மேலே மக்கள் வந்து அந்த டயத்தில் வந்துட்டு அதிருப்தியில் இருந்தாங்க. இருந்தாலும் இந்த திட்டத்தை வந்துட்டு மத்திய அரசு வந்துட்டு செயல்படுத்தினதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்திய நாட்டுடைய ரூபாய் நோட்டு வந்துட்டு நம்ம அண்டை நாடுகளான பாகிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற நாடுகளில் வந்துட்டு திருட்டுத்தனமாக வந்துட்டு அச்சிடப்படுவதாக வந்துட்டு ஒரு தகவலும் வந்துட்டு நம்ம நாட்டுடைய உளவுத்துறைக்கு வந்துச்சு. அப்படி கள்ள நோட்டுடைய புழக்க வழக்கங்கள் அதிகமாயிருச்சுன்னா இந்தியாவுக்குள்ளே வந்துட்டு அந்த பணத்துடைய எண்ணிக்கை வந்துட்டு அதிகமாகி போயிடும். அப்போது அதை தடுக்கிறதுக்கு என்ன ஐடியா? இது வந்துட்டு ரொம்ப கஷ்டமான விஷயம்தான். ஆனாலும் இதனால் ஏகப்பட்ட பேர், அதாவது சாதாரண சாமானிய மக்களும் வந்துட்டு கஷ்டப்படத்தான் செய்வாங்க அப்படிங்கிறதும் வந்துட்டு நம்ம நாட்டை ஆண்ட பாரத பிரதமருக்கு தெரியாமலாம் இருந்திருக்காது. ஆனால் இருந்தாலும் இதை வந்துட்டு எப்படி செஞ்சு முடிக்கிறது, செஞ்சு முடித்தா இதனால் மக்கள் எந்த அளவுக்கு நன்மை பெறுவாங்க அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் வந்துட்டு இந்த திட்டத்தை, ஒரு கஷ்டமான திட்டமாக இருந்தாலும் மக்களுக்கு நன்மை தரக்கூடிய திட்டத்தை வந்துட்டு அப்போது ஒரு முடிவை வந்துட்டு பாரத பிரதமர் அவர்கள் வந்துட்டு நமக்காக வேண்டி எடுத்தாங்க. அப்படிங்கிற வந்துட்டு இந்த ரூபா நோட்டை மாற்றுறதுக்கு நம்ம வந்து எவ்வளவோ வந்துட்டு மக்கள் வந்துட்டு கஷ்டப்பட்டிருக்கலாம். ஒரு மனிதனுக்கு வந்துட்டு ஒரு நோயோ ஒரு நொடியோ வந்துருச்சுன்னா அந்த நோயை சரி பண்ணுறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறதான் நம்ம தேடுவோம். அதுபோல தான் வந்துட்டு நம்ம நாட்டுக்கு ஏற்படக்கூடிய தீங்கை வந்துட்டு எப்படி இந்த ஒரு விஷயத்தை எப்படி சரி செய்வது அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இந்த ஒரு முடிவையும் அப்பொழுது எடுக்கப்பட்டுச்சு. சரி, அந்த பண மதிப்பிழப்பு ஏற்படுறதுக்கு அப்புறம் ரூபா நோட்டுகள்லாம் வந்துருச்சு.
அதுக்கப்புறம் நம்ம ரூபா நோட்டுகளுடைய நடமாட்டம் அதிகமாக இருக்கும். அந்த ரூபா நோட்டுகள் நடமாட்டம் அதிகமாக இருக்கும்போது ஒரு தவறுதலாக யாரோ வந்துட்டு ஒரு தன்னோட பணத்தை வந்துட்டு தொலைச்சிருப்பாங்க. ஒரு கையில் மொத்தமாக வந்துட்டு ஒரு 1 லட்ச ரூபா வரைக்கும் கொண்டு போகிறாங்கன்னா அந்த பணம் ஏதோ ஒரு வகையில் பிக் பாக்கெட்டர் அடிக்கிறவங்க மூலமாகவோ திருடறவங்களோ காணாமல் போயிடுது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்கும். இப்போ ஒரு இடத்துக்கு எங்கேயோ போகிறோம்னா, ஒரு காரோ ஏதோ வாங்க போகிறோம்னா ஒரு 5 லட்ச ரூபா கையில் இட்டு போகிறோம்னா அதை கொண்டு போகிறது எவ்வளோ சேஃப்டியாக கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் இருக்குது. ஆனால் இதெல்லாம் வந்துட்டு சரி செய்வதற்கு, எளிமையாக்குவதற்கு தான் வந்துட்டு இந்த Digital India திட்டத்தின் மூலமாக இந்த பணப்பரிவர்த்தனையை வந்துட்டு ஆன்லைன் மூலமாக பணப்பரிவர்த்தனை செய்யலாம் அப்படின்னு வந்துட்டு பாரத பிரதமர் வந்துட்டு ஒரு முடிவு எடுக்கிறாரு. அப்படிங்கிற வந்துட்டு இதுக்கு முன்னாடி இதற்கு ஃபினான்ஸ் துறை அமைச்சராக இருந்த சிதம்பரம் அவர்கள் வந்துட்டு பயங்கர எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. என்ன தெரிவிக்கிறாருன்னா, ஒரு சாதாரண ரோட்டில் போகிற கடைக்காரங்க அந்த கடையில் போயிட்டு ஒரு கிலோ உருளைக்கிழங்கோ ஒரு காய்கறி ஏதோ வெங்காயம் ஏதோ ஒன்று வாங்குகிறோம் அப்படிங்களா, அவங்ககிட்ட போயிட்டு நம்ம வந்துட்டு கையில் காசு இல்லைம்மா, ஃபோனில் இருக்குது, நான் வந்துட்டு உங்களுக்கு கூகுள் பே பண்ணலாமா ஃபோன்பே பண்ணலாமா அப்படின்னு கேட்க முடியுமா? அவங்கக்கிட்ட அந்த வசதி இருக்குமா? அவங்க எங்கே கரண்ட் மூலமாக வந்துட்டு அந்த மிஷினை செட் பண்ணுவாங்க அப்படின்லாம் வந்துட்டு ஒரு விமர்சனம் வந்துட்டு பெருசாக வந்துட்டு வச்சார். ஆனால் அதெல்லாம் வந்து உடச்சி நம்மளால் இதை செஞ்சு முடிக்க முடியும் அப்படின்னு இப்போது பார்த்தீங்கன்னா சாதாரண தள்ளுவண்டி கடையாக இருந்தாலும் சரி, சாதாரண ரோட்டில் விற்கிற காய்கறி கடையாக இருந்தாலும் சரி, இப்போ வந்துட்டு Digital India திட்டம் மூலமாக இந்த ஃபோன்பே மூலமாக காசு கட்டலாம், கூகுள் பே மூலமாக காசு கட்டலாம். ஒரு டீ கடைக்கு போனால் ஒரு டீ குடிச்சிட்டு அந்த டீக்கு வந்துட்டு ஆன்லைன் மூலமாக பரிவர்த்தனை பண்ணலாம். பெரிய ஷாப்பிங் மாலுக்கு போனோம்னா அங்கேயும் போயிட்டு ஆன்லைன் மூலமாக காசு கட்டலாம். இப்படி ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு அடுத்த கடையை தேடி போகணும்னு அவசியம் கிடையாது. நம்மளோட ஃபோனில் இருந்தே அங்கே இருந்தே இன்னைக்கு நாளைக்கு முடிய போகுதா இல்லை இப்போ அடுத்த செகண்டில் முடிய போகுதான்னா உடனே நம்ம ஃபோன்லேருந்தேவும் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். இப்படி பல வகையான நன்மைகள் வந்துட்டு இந்த Digital India மூலமாக இந்த பண வர்த்தனையை வந்துட்டு நமக்கு வந்துட்டு எளிமைப்படுத்திக்கிட்டு இருக்கு. இதை வந்துட்டு சாத்தியமாக்குனது நம்ம மத்திய அரசு, இப்போ ஆண்டுகிட்டு இருக்க பாரதிய ஜனதா கட்சி. இதை வந்துட்டு இதை வந்துட்டு ஆரம்பத்தில் கொண்டு வரும்போது எந்த அளவுக்கு எதிர்ப்பு இருந்துச்சோ அதை விட ஆதரவு இப்போ அதிகமாக இருக்குது. ஏன் அப்படின்னா, ஒரு பணத்தை வந்துட்டு கட்டுக்கட்டாக கையில் கொண்டு போக முடியாது. ஆனால் இப்போ ஒரு ஃபோனை கையில் வச்சுக்கிட்டு நம்ம பாட்டுக்கு போனோம்னா அந்த ஃபோன்லேயே வந்துட்டு போயிட்டு எல்லாமே வந்துட்டு ஸ்கேன் பண்ணியோ கூகுள் பே பண்ணியோ அந்த அமௌண்ட்டை வந்துட்டு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறோம். ஒரு பயம் இருக்காது. நம்ம கையில் வந்துட்டு இவ்வளோ பணம் கொண்டு போகிறோம் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்காது, எதுவுமே இருக்காது. அதனால் வந்துட்டு இந்த ஒரு நல்ல திட்டத்தை வந்துட்டு நமக்காண்டி கொண்டு வந்த மத்திய அரசுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் மோடி அவர்களுக்கும் நம்ம வந்துட்டு ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சே ஆகணும். நன்றி, வணக்கம்.